வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் Arjun. நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor. என்னுடைய யூடியூப் நேம் Arjun Pangu Market. என்னுடைய யூடியூப்பில் கம்யூனிட்டி பாக்ஸில் நிறைய பேர் நிறைய கொஷின் ரைஸ் பண்ணிக்கிறீங்க. அந்த கொஷினுக்கு எல்லாத்துக்குமே நான் வந்து ஒன் பை ஒன்னாக வந்து பாட்டம்லேருந்து ஆன்சர் பண்ணிட்டு வரேன். அது பாட்டம்னா ஹார்ட் பாட்டம் கிடையாது, அவங்க கொஷின் ரைஸ் பண்ண பீரியாரிட்டி பேஸில் வந்து நான் வந்து ஆன்சர் பண்ணிட்டு வரேன். உங்களுக்கு எதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கம்யூனிட்டி பாக்ஸில் கூட போய் பாருங்கள், அதில் கூட உங்களுடைய கொஷின் வந்து ரைஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? நான் என்னைக்கு வந்து வீடியோ அப்லோட் பண்ணுறேன் அப்படிங்கிறதையும் அதில் வந்து நான் வந்து ரிப்ளை கொடுத்துருக்குறேன் அந்த கொஷினுக்கு எல்லாத்துக்குமே. ஓகே, உங்களுக்கு டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அதில் போயிட்டு நீங்கள் கொஷின் வந்து ரைஸ் பண்ணுங்கள், நான் வந்து ஆன்சர் பண்ணுறேன். ஓகேங்களா? பட் எதையுமே மிஸ் பண்ண மாட்டேன், எல்லாத்துக்குமே வந்து ஆன்சர் பண்ணிட்டு வரேன். எனக்கு தெரியாத ஆன்சர் கூட தெரியாது அப்படின்னு சொல்லிவிடுவேன். ஓகேங்களா? அது ஓகே. இப்போ டேரெக்டாக வந்து கொஷினுக்கு போயிடலாம். ஹர்ஷா 8082 அப்படிங்கிற ஒரு ஐடி வந்திருக்குது. Which gold BeES funds is good அப்படின்னு கேட்டுக்கிறாரு. கோல்டு பீஸ் ஃபண்டில் வந்து எல்லாமே வந்து நார்மலான வந்து ரிட்டர்ன் தான் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அப்படிங்கும்போது நீங்கள் வந்து எந்த கோல்டு பீஸ் ஃபண்டில் வேணாலும் நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். ஓகேங்களா? அதுக்கு அடுத்ததாக வந்து வெற்றிவேல் 5377 அப்படிங்கிற ஒரு ஐடியிலிருந்து வந்திருக்குது. Kindly clarify whether margin increase on expiry day applicable for monthly positioning contract அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. அதாவது ஒரு ஆப்ஷன் செல்லிங் பண்ணுறவங்களுக்கு வந்து மந்த்லி எக்ஸ்பிரி டே அன்னைக்கு வந்து மார்ஜின் வந்து இன்க்ரீஸ் ஆகுது, அது என்னது அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்கிறாரு. SEBI வந்து நவம்பர் 20, 2024, அதாவது லாஸ்ட் மந்த்து அவங்க வந்து ஒரு சர்க்குலர் ஒன்று கொடுத்துருந்தாங்க. எக்ஸ்பிரி டே அன்னைக்கு வந்து ELM அப்படின்னு, அதாவது எக்ஸ்ட்ரீம் லாஸ் மார்ஜின் அப்படின்ட்டு வந்து 2% வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிறாங்க. ஸோ நீங்கள் வந்து ஃபுல் மார்ஜின் இல்லாமல் எக்ஸ்ட்ரா 2% மார்ஜின் இருக்கணும். இல்லை அப்படின்னா மார்ஜின் கால் அப்படின்ட்டு உங்கள் புரோக்கர் வந்து மெசேஜ் அனுப்புவாங்க. ஓகேங்களா? ஸோ எக்ஸ்ட்ரா இந்த 2% மார்ஜின் இருந்தால் மட்டும்தான் வந்து ஆப்ஷன் வந்து இண்டெக்ஸ் ஆப்ஷன் வந்து செல் பண்ண முடியும். ஓகேங்களா? இது வந்து ELM சொல்லுவாங்க, எக்ஸ்ட்ரீம் லாஸ் மார்ஜின். ஓகேங்களா? ஓகே, இப்போ அதுக்கு அடுத்ததாக வந்து விநாயகமூர்த்தி அப்படிங்கிற ஒரு ஐடி வந்திருக்குது. SIP மெத்தடில் NFO mutual ஃபண்டில் any special fund like energy, defence etcetera அது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா, இல்லை வந்து இண்டெக்ஸ் ஃபண்டில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி கொஷின் ரைஸ் பண்ணிக்கிறாரு. அதாவது SIP பொறுத்தவரையும் நியூ ஃபண்ட் ஆஃபரில் தான் வந்து NFOல தான் போய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறது அவசியம் கிடையாது. ஆல்ரெடி வந்து நிறையா ஃபண்டு வந்து ஆன்கோயிங்கில் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து நினச்ச நேரத்துக்கு எந்த மியூச்சுவல் ஃபண்டில் கூட நீங்கள் வந்து SIP வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகே, செக்டார் வைஸ் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா செக்டார் வைஸ் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுங்கிறது ரிஸ்க்கு. இந்த 2024 பொறுத்தவரையும் பெஸ்ட் செக்டார் அப்படின்னு பார்க்கும்போது pharma sector 35% around வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்குது. ஸோ இந்த 35% ரிட்டர்ன் நெக்ஸ்ட் இயரில் கொடுக்குமா அப்படிங்கிறதுக்கு எந்த ஒரு கேரண்டியும் கிடையாது. நெக்ஸ்ட் இயர் வந்து ஐடி கொடுக்கலாம், இல்லை அப்படின்னா பேங்கிங் கொடுக்கலாம், இல்லைன்னா பிஎஸ்யூ பேங்க் கொடுக்கலாம், இல்லை அப்படின்னா ஆயில் அண்ட் கேஸ் கொடுக்கலாம். ஸோ எந்த செக்டார் அடுத்த வருஷம் வந்து நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணும் அப்படிங்கிறது ப்ரிடிக்ட் பண்ணுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஸோ செக்டார் வைஸ் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுங்கிறது ரொம்ப ஒரு ரிஸ்க்கு. அதுக்கு பதிலாக வந்து மல்டி கேப், ஃப்ளெக்ஸி கேப் இந்த மாதிரி வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். மல்டி கேப் அப்படிங்கும்போது உங்களுக்கு வந்து நீங்கள் எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்களோ அது வந்து 25% வந்து மிட் கேப், 25% வந்து லார்ஜ் கேப், 25% வந்து ஸ்மால் கேப், இந்த மாதிரி ஃபண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. ஸோ அதுலேயே வந்து எல்லாமே வந்துடும். அதனால் வந்து செக்டார் வைஸ் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது சம்டைம்ஸ் நல்ல ரிட்டர்ன் கிடைக்கும், சம்டைம்ஸ் வந்து அண்டர் பர்ஃபார்மில் இருக்கும். அதனால் இதுக்கு வந்து நான் வந்து ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். ஓகேங்களா? ஓகே, அதுக்கடுத்து வந்து நாகராஜன் அப்படிங்கிற ஒரு ஐடியில் வந்துருக்குது. சார், இந்த 25 பேசிஸ் பாயிண்ட்னா என்ன, 50 பேசிஸ் பாயிண்ட்னா என்ன அப்படிங்கிற மாதிரி ஒரு கொஸ்டின் ரைஸ் பண்ணிக்கிறாரு. நல்ல ஒரு கொஸ்டின் கேட்டுக்கிறாரு. அதாவது 25 basis point rate cut பண்ணுறாங்க, 50 பேசிஸ் பாயிண்ட் வந்து ரேட் ஹைக் பண்ணுறாங்க Reserve Bank of India, Federal Reserve அப்படிங்கிற மாதிரிலாம் நீங்களாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த 25 பேசிஸ் பாயிண்ட்னா என்ன, 50 பேசிஸ் பாயிண்ட் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 1 basis point equal to 0.01%. ஓகேங்களா? அதாவது 100க்கு 1 அப்படின்னு சொல்லலாம். இந்த 25 பேசிஸ் பாயிண்ட் வந்து ரேட் கட் பண்ணிக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு மீனிங் என்னன்னா 0.25 பாயிண்ட் வந்து ரேட் கட் பண்ணியிருக்கிறாங்கன்னு அர்த்தம். இன்னும் எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா இப்போ ரீசெண்டாக வந்து யூஎஸ்ல வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து பீக்கில் இருந்தது 5.5%, இப்போ இருக்கிறது வந்து 4.5%. ஸோ இது வந்து எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா 100 பேசிஸ் பாயிண்ட் வந்து ரேட் கட் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த பேசிஸ் பாயிண்ட்டுங்கிறது 1 ஈக்குவலாக பண்ணணும் அப்படின்னா 0.01%, இல்லை அப்படின்னா 100க்கு 1. ஓகேங்களா? உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஓகே, இப்போ அடுத்த கொஷினாக வந்து Rupee ஜிஎஸ்டி அப்படிங்கிற ஒரு ஐடி வந்துருக்குது. Idea Vodafone share fundamentally very வீக்காக இருக்குது, பட் சேனல் பேட்டர்னுக்குள்ளே ட்ரேட் ஆகுது. ஸோ ஃபண்டமெண்டல் ஆர் டெக்னிக்கல் இது வச்சு வாங்கலாமா அப்படின்னு கேட்டுக்கிறாரு. இது வந்து ஃபண்டமெண்டலும் நல்லா இல்லை, டெக்னிக்கலும் நல்லா இல்லை. ஐடியாவை பற்றி நான் சொல்கிறதுக்கு ஒன்றும் IDEA இல்லை. பட் அதனுடைய ப்ரொமோட்டர் வந்து அப்பப்போ ஆட் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க, கொஞ்சம் டாப் அப் பண்ணிகிட்டே தான் இருக்கிறாங்க. பட் எந்த ஒரு பாசிட்டிவ் நியூஸ் வந்தாலும் ஒரு 10% 20% ஏறுது அப்படின்னா அதுக்கு அடுத்து ஏதாவது கப்புள் ஆஃப் டேஸில் வந்து ஒரு நெகட்டிவ் நியூஸ் வந்து மறுபடியும் பழைய ரேட்லேயே வந்து சஸ்டெயின் ஆகிட்டு இருக்குது. அதனால் ஐடியாவை பற்றி சொல்கிறதுக்கு எந்த ஒரு ஐடியாவும் இல்லை, சாரி.
ரவிக்குமார் அப்படிங்கிற ஒரு ஐடி வந்துருக்குது. சார், உங்களுடைய swing package how much percentage profit book பண்ண முடியும் பர் மந்த்து 2 lakh capital வச்சு அப்படின்னு கேட்டுக்கிறாரு. அதாவது ஸ்விங் பேக்கேஜை பொறுத்தவரையும் இது வந்து ஒன்லி ஃபார் பையிங், செல் பண்ணிட்டு வாங்குறது கிடையாது, பை பண்ணிட்டு விற்கிறது. அப்படிங்கும்போது இப்போ வந்து Market வந்து ஒரு செல்லிங் ப்ரெஷரில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ செல்லிங் ப்ரெஷரில் இருக்கும்போது நான் வந்து ஸ்விங் பேக்கேஜ் பிரேக் அவுட் அலர்ட்டும் குறைச்சிக்கிட்டேன், ஸ்விங்கு கொடுக்குறதையும் நான் வந்து குறைச்சிட்டேன். இப்போ ரீசெண்டாக 2-3 கால்ஸ் கூட ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அதனால் இதுக்கு எல்லாமே சேர்ந்து வட்டி முதலுமா அள்ளுறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன். பட் கிளியர் பிக்சர் நமக்கு ஒன்றும் கிடைக்கல. அதனால தான் வந்து 3 மந்த் பேக்கேஜ் வச்சிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். 1 மந்த் பேக்கேஜில் வந்து ப்ரூஃப் பண்ண முடியாது. அதனால தான் 3 மந்த் பேக்கேஜ். ஸோ இந்த பேக்கேஜை பொறுத்தவரையும் நான் வந்து கமிட்மெண்ட் கொடுக்க முடியாது. இந்த பேக்கேஜ் மட்டும் இல்லை, எந்த பேக்கேஜுக்குமே நான் வந்து கமிட்மெண்ட் கொடுக்கக்கூடாது ஆஸ் பர் SEBI norms. Sir, நீங்கள் 5 லட்ச ரூபா வச்சிருக்கிறீங்க, என்கிட்ட ஜாயின் பண்ணுங்க, நீங்கள் மாதம் 1 லட்ச ரூபா ப்ராஃபிட் பண்ணலாம் அப்படின்னு நான் வந்து கமிட்மெண்ட்டு எப்பவும் எங்கேயும் நான் கொடுத்ததே கிடையாது. என்னை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு உங்களுக்கு தெரியும். என்னோடய வாட்ஸ்அப் மெசேஜில் கூட அது மாதிரி தான் நிறைய பேர் கேட்பாங்க. அவங்களுக்கு எல்லாருமே வந்து நான் வந்து கமிட்மெண்ட் கொடுக்கறது இல்லை, நான் வந்து அக்யூரசி தான் கொடுக்க முடியும். ஓகேங்களா? அதனால் வந்து 2 லட்ச ரூபா வச்சு மாதம் எவ்வளோ ப்ராஃபிட் பண்ண முடியும் அப்படிங்கிறத நான் வந்து கமிட்மெண்ட் கொடுக்க மாட்டேன். பட் ஸ்விங் பேக்கேஜை பொறுத்தவரையும் ஒரு நல்ல பர்சன்டேஜ் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன். பட் Market கண்டிஷன் சரியா இல்லை. ஓகேங்களா? ஓகே, அதுக்கடுத்தா வந்து சுந்தர் அப்படிங்கிற ஒரு ஐடி வந்து இருக்குது. புதிதாக வெளிவரும் IPO சில வெளிவந்த விலையிலிருந்து 50% அளவுக்கு கூட இறங்குது, அதை யார் விற்பாங்க அப்படின்னு கேட்டுக்கிறாரு. IPO விலையிலிருந்து நஷ்டத்தை ஏன் விற்கிறாங்க அப்படின்னு கேட்டுக்கிறாரு. ஏங்க, IPO விலையிலிருந்து நஷ்டத்துல விற்கிறாங்க அப்படின்னா ஏன் விற்கிறாங்க? ஒன்று வந்து நல்லா சப்ஸ்கிரைப் ஆகிருக்காது, அதுக்கு அடுத்ததாக வந்து கம்பெனி வந்து ஏதாவது ஒரு பேட் நியூஸ் வந்திருக்கும், அவங்களுடைய ப்ராஃபிட் கம்மியாக இருந்திருக்கும். ஸோ ஏகப்பட்ட நியூஸ் இருக்குது. பேடிஎம் வந்து 2200 ரூபா பக்கம் வந்துச்சு, அதுக்கு அடுத்தது வந்து 350 ரூபா இல்லைங்களா? ஓகேங்களா? ஸோ இதை பொறுத்தவரையும் IPO வந்த விலையிலேருந்து அந்த IPO ப்ரைஸ்லேருந்து கீழே இறங்கவே கூடாது அப்படிங்கிறதுல எந்த ஒரு ரூல்ஸும் கிடையாது. அதனால் வந்து Market டுக்கு உள்ளே வந்துருச்சு அப்படின்னா அது எங்கே வேணாலும் போகும், மேலேயும் போயிட்டு இருக்கலாம், கீழேயும் வந்துக்கிட்டே இருக்கலாம். ஸோ இதுக்கு வந்து எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் கிடையாது. அந்த கம்பெனியோட பெர்ஃபார்மன்ஸ், நல்லா இருந்துச்சு அப்படின்னா ஸ்டாக் மேலே ஏறும், கம்பெனியோட பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இல்லை அப்படின்னா ஸ்டாக் இறங்கிட்டு இருக்கும். That's all. Okay, அதுக்கடுத்து வந்து what is VIX explain பண்ணுங்க அப்படின்னு கேட்டுக்கிறாரு. நிறைய வீடியோவில் சொல்லிட்டேன், இருந்தாலும் சிம்பிளாக சொல்லிடுறேன். VIX அப்படிங்கிறது வந்து வொலாட்டிலிட்டி இண்டெக்ஸ், அதுதான் வந்து ஷார்ட் ஃபார்மாக வந்து VIX அப்படின்னு சொல்கிறோம். இந்த விக்ஸுங்கிறது என்ன அப்படின்னா out of the money monthly கான்ட்ராக்டில் இண்டெக்ஸ் ஆப்ஷனில் அவுட் ஆஃப் the Money இருக்குது பார்த்தீங்களா? Out of the money call option, out of the money put option, இந்த ஆப்ஷனை எடுத்து அவங்க வந்து VIX அப்படின்ட்டு கால்குலேட் பண்ணுறாங்க. Out of the money call option and put option premium வந்து குறைஞ்சிக்கிட்டு இருந்துச்சு அப்படின்னா வொலாட்டிலிட்டி இண்டெக்ஸ் குறையும். Out of the money premium வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்குது, அதாவது கால் ஆப்ஷனும் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கும், புட் ஆப்ஷனும் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கும், Market வந்து வயலண்ட் மூவ்மெண்ட்ல இருக்கும் அப்படின்னா வந்து வொலாட்டிலிட்டி இண்டெக்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? நம்ம வொலாட்டிலிட்டி இண்டெக்ஸ் வந்து இந்த கோவிட் டைம் எப்போ 2020 அந்த கோவிட் டைமில் வொலாட்டிலிட்டி இண்டெக்ஸ் 85 போச்சு. அந்த டைமில் வந்து வொலாட்டிலிட்டி எப்படி இருந்துச்சு? நிமிஷத்துக்கு 100 பாயிண்ட் மூவ்மெண்ட் வரும், அந்த மாதிரியான மூவ்மெண்ட் இருக்குது. Market வந்து டவுன்வர்ட் சர்க்கியூட்டை வந்துச்சு, குளோபல் Market எல்லாமே வந்து டவுன்வர்ட் சர்க்கியூட்டு. அந்த மாதிரி டைமில் வந்து நம்ம இந்தியாவுடைய வொலாட்டிலிட்டி இண்டெக்ஸ் 85க்கு போச்சு. இப்போ ரீசெண்டாக இப்போ எலெக்ஷன் ரிசல்ட் வரும்போது கூட 40 அரௌண்டு வந்து வொலாட்டிலிட்டி இண்டெக்ஸ் வந்து போச்சு. ஓகேங்களா? ஸோ வொலாட்டிலிட்டி இண்டெக்ஸ் வந்து இதை வச்சு தான் வந்து அவங்க வந்து கால்குலேட் பண்ணுறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மெனி கொஸ்டின் இந்த வீடியோவில் ஆன்சர் பண்ணிட்டேன். இந்த ஆன்சர்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஃப்ரெண்டுங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you, thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.
வாவ், இந்த இன்ஃப்ளூயன்சருக்கு 1 மில்லியன் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க.
ஆமா, அதனால தான் நான் இவர் சொல்ற டிப்ஸ்ல பணம் போட போறேன்.
அதிக ஃபாலோயர்ஸ் இருந்தா அவர் சொல்ற நிதி ஆலோசனையும் சரியாயிடுமா?
ஆனா அவர் இலவசமா ஆலோசனை சொல்றாரே.
யோசிங்க. இலவச ஆலோசனைக்கு பின்னாடி அவருக்கு வேற ஏதாவது பலன் இருந்தா? மின்னுவதெல்லாம் பொன்னல்லன்னு சொல்லுவாங்க.
அதுவும் கரெக்ட் தான்.
ஆலோசனையை ஃபாலோவர்ஸை பார்த்து இல்ல, திறமையை பார்த்து கேளுங்க. அதோட SEBI registered investment advisor கிட்ட மட்டும் கேளுங்க.